அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு தீப முறையானது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்னா நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்களா மாட்டீங்களா? அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தீப முறையானது, நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு தீப முறைகள் இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். அதில் எந்த முறை உங்களுக்கு எந்த இது உங்களுக்கு வேணுமோ அந்த தீப முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது நிச்சயம் நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்கும் தேவைப்படுகிற செல்வ செழிப்பு தாங்க. செல்வ செழிப்புன்னு சொல்லிட்டாலே அதில் நமக்கு பண வரவு, குடும்பத்தில் வந்து தங்கை நகைகள் சே அதிகமாக சேகரிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வருமானங்கள் உள் வீட்டுக்குள்ளே வர்றது, இது எல்லாமே தாங்க செல்வ செழிப்பு. அப்படிப்பட்ட செல்வமும் செழிப்போட நம்ம குடும்பத்தில் இருக்கிறதுக்கு நம்ம ஏற்ற வேண்டிய தீப முறை இன்றைக்கி பார்க்கலாம். இந்த தீபத்தை நீங்கள் வியாழக்கிழமை ஏற்றணும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வியாழக்கிழமை இன்றைக்கி ஏற்ற முடியல, இந்த பதிவு எங்களால் நாங்கள் லேட்டாக தான் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டு நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் ஸ்டார்ட் பண்ணல, தப்பே கிடையாது. இந்த தீப வழிபாட்டுக்கு நீங்கள் வந்து ஏற்ற வேண்டிய அந்த எண்ணெயானது ஒன்று இலுப்பை எண்ணெய், இல்லாட்டி கடுகு எண்ணெய். இந்த ரெண்டில் எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இலுப்பை எண்ணெயில் தான் குபேரருடைய வாசம் வந்து இருக்கிறதா ஐதீகம். அதனால் ஆனால் கடுகு எண்ணெயிலையும் மகாலட்சுமி தாயாருடைய வாசம், இது ரெண்டில் உங்கள்கிட்ட வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வச்சு தான் நம்ம தீபம் ஒன்று ஏற்றணும். ஏன்னு கேட்டாங்கன்னா செல்வ செழிப்புன்னு சொன்னாலே குபேரர் தான். இந்த குபேரருடைய அந்த ஒரு இலுப்பை எண்ணெய் வச்சுட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் வீட்டில் பல மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் நிச்சயம் வருங்க. அப்படிப்பட்ட ஐஸ்வர்யமான ஒரு தீப முறை. இந்த தீபத்தை நம்ம சுவாமி ரூமில் ஏற்ற தேவையில்லைங்க. நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைகின்ற அந்த என்ட்ரன்ஸில் தாங்க கண்டிப்பாக ஏற்றணும். அந்த நில வாசலில் நீங்கள் ரெண்டு தீபம் ஏற்றணும். இதுக்கு நீங்கள் என்ன எடுத்துக்க போகிறீங்கன்னு கேட்டால் மிக முக்கியமான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு வெற்றிலை, ரெண்டு ஒத்த ஒத்த வெத்தலை இருக்கும் பார்த்தீங்களா, ஒரே ஒரு வெத்தலை, அது மாதிரி ரெண்டு வெத்தலை எடுத்துக்கணும். காம்பை நீங்கள் கிள்ளிக்கணும். இதில் கொஞ்சோண்டு தேன், சுத்தமான தேன் கண்டிப்பாக வா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்துக்காகவே நீங்கள் தனியாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். தேன் வந்து அந்த வெத்தலையில் நீங்கள் ஃபுல்லாக அப்படியே தடவிக்கணுங்க. தடவிட்டு ரெண்டு வெத்தலையிலையும் தடவிட்டு அதில் அந்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமே நீங்கள் பொட்டு வச்சுட்டு ரெண்டு புதுசாக இதுக்காக நீங்கள் அகல் விளக்கு வாங்கினாலும் பரவாயில்ல, இல்லை வே ஏற்கனவே வீட்டில் இருக்குது கழுகி நாங்கள் சுத்தப்படுத்திருக்கோமா அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் நீங்கள் அந்த விளக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சுட்டு பஞ்சுத்திரி போ நம்ம ரெண்டு பஞ்சுத்திரி போடுவோம் பார்த்தீங்களா, போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு நிலவாசலுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு வெத்தலை, அது மேலே ஒரு அகல் விளக்கு, இதில் இலுப்பை எண்ணெய் இல்லாட்டி கடுகு எண்ணெய், இந்த எண்ணெயை மட்டும் ஊற்றிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் நினச்சிக்கணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பணத்தடைகள், பணப்பிரச்சனைகள் இது எல்லாமே போய் செல்வ வளம் பெறணும். உங்களுக்கு வந்து குடும்பத்தில் தங்க நகைகள் சேரணும், இல்லை அடகு வச்ச நகைகள் நீங்கள் மீட்டு கொண்டு வரணும். இது எல்லாத்துக்குமே இந்த இலுப்பை எண்ணெயும் இந்த கடுகெண்ணையும் பண்ணுற ஒரு மேஜிக் இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மேஜிக் பண்ணும் அது.
பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சின்ன ஒரு பரிகாரம் மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் செல்வ வளம் நிச்சயம் அதிகரிக்குங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இந்த தீபத்தை நீங்கள் கண்டினியூஸாக நாற்பத்தெட்டு நாள் நம்ம கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். ஆனால் நீங்கள் டெய்லி இந்த தீபம் ஏற்றுறப்ப எப்பயுமே அந்த வெத்தலையும் நம்ம மாற்றி வெத்தலையை அடுத்த நாள் வந்து கால்படாத இடத்துல போட்டுறணும், புது வெத்தலையை மாற்றிக்கணும். இதே மாதிரி புது வெத்தலை தீபத்தையும் வந்து நீங்கள் கழுகி சுத்தப்படுத்தி தான் எடுத்துக்கணும். இதுக்காகவே நீங்கள் வேணால் ஒரு ரெண்டு தீபம் வேணால் கூட எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் புதுசாக வேணால் வீட்டில் கூட வாங்கி கூட வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் டெய்லி நாற்பத்தெட்டு நாட்கள் கண்டினியூஸாக விளக்கேற்றணுங்க. இதில் நீங்கள் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே எந்த ஒரு பூஜை ஒரு பரிகாரங்கள் நமக்கு ஒரு காரியம் நமக்கு நடக்கணும்னா அப்போ வந்து நீங்கள் இது மாதிரி அசைவத்தை சாப்பிட்டுட்டு நம்ம தீபம் ஏற்றினா அதோட பலன் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் பெண்களுடைய மாத விளக்கான சமயத்தில் நீங்கள் வீட்டில் இருக்க நம்ம குழந்தைங்க கிட்டேயோ ஹஸ்பண்ட் கிட்டேயோ சொல்லி கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லை அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த அஞ்சு நாள் தவிர்த்துட்டு பாக்கி அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இந்த தீப வழிபாட்டு முறையை நீங்கள் பண்ணலாம். இப்படி நீங்கள் வீட்டில் செய்ய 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 நிச்சயம் உங்களோட வீட்டில் சகல செல்வங்கள் கண்டிப்பாக வருங்கிறது ஒரு ஐதீகம்ங்க. பண பணப்புழக்கமானது வீட்டில் அதிகரிக்கும். அதாவது வருமானம் வந்து ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், இல்லாட்டி இப்போ ஹஸ்பண்ட்க்கு இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்களே ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கே ஒரு ப்ரொமோஷன்ஸ், பசங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, அது மாதிரி ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் ப நமக்கு வந்து வ வருமானமானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிறது நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி தங்க நகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோல்டுங்கிறது இந்த இலுப்பை எண்ணெய் வச்சுக்கிட்டு நீங்கள் ஏற்றுற தீபம் வந்து நிச்சயம் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு தங்கம் வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்துடும். இது வந்து சாஸ்திரம் சொல்லும் உண்மை இது இது ஆக்சுவலாக இது. அதனால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதோட மாற்றங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அப்போயே உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். இது நம்ம நாற்பத்தெட்டு நாள் மட்டும்தான் பண்ணால் போதுமா, இல்லை அதுக்கப்புறம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டெய்லி இந்த விளக்கு இந்த வெத் வெற்றிலை தீபம் இது மாதிரி நீங்கள் பண்ணி பண்ணலாம். நீங்கள் வந்து இல்லை உங்களுக்கு மனசில் ஏதாவது ஒரு கோரிக்கைகள் வச்சுட்டு கூட நீங்கள் இது மாதிரி தீபம் ஏற்றலாங்க. இல்லாட்டி முக்கியமான செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட இந்த நாற்பத்தெட்டு நாள் பரிகாரம் முடிச்சதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி தீபம் ஏற்றி வரலாம். அப்படி ஏற்ற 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 குடும்பத்தில் நிச்சயம் செல்வ செழிப்பு அதிகமாகுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. இதே மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா, இல்லை ஏதாச்சும் ஒரு முக்கியமான பிரச்சனைகள் நமக்கு தீர்ந்தே ஆகணும் குடும்பத்தில், அப்படிப்பட்ட இது வந்து அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரணும், ரொம்ப நாளாக தீராமல் நம்ம குடும்பத்தில் போயிட்டுருக்கு, அது மாதிரி ரொம்ப முடியாமல் இருக்காங்க, வீட்டில் வந்து அது என்ன பண்ணுறதுனே தெரில, அதுக்கு ஒரு சொல்யூஷனே கிடைக்கல, தீர்வே கிடைக்கல அப்படிங்கிற இதுக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் இல்லாட்டி இஷ்ட தெய்வம் இந்த ரெண்டையும் நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு தீப முறை இருபத்தி ஒரு நாள் நீங்கள் உங்களுக்கு நிலவாசலை ஏற்றி பாருங்க. இதே இதே வெற்றிலை தாங்க, இதே தேன் தான். நம்ம அதே மாதிரி வெற்றிலையில் தேன் மட்டும் தடவிட்டு நம்ம அகல் விளக்கு ரெண்டு அகல் விளக்கு வைக்கிறோம். ஆனால் ஏற்றுகிற அந்த எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய நிலவாசல தீபம் ஏற்றி பாருங்களேன். அப்படி ஏற்றும்போது நிச்சயம் குலதெய்வத்தோடைய நமக்கு அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் நம்மளுடைய நிலவாசல் வழியாக தான் நம்முடைய குலதெய்வமுடைய அருளும் குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரதா ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வம் நீங்கள் இந்த வீட்டு வாசலை இது மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் மானசீகமாக சொல்லி இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு இதோட தீர்த்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சி பாருங்களேன். என்ன பிரச்சனைகள் வேணாலும் இருக்கலாங்க. குழந்தைங்க படிப்பாக இருக்கலாம், இல்லை சொன்ன மாதிரி நம்ம நோய் ஏதாச்சும் நோய் தீரணும், அது மாதிரி வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தெட்டு நாள் மனசில் ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம நான்வெஜ் எதுவுமே அசைவங்கள் எதுவுமே சாப்பிடாம நாற்பத்தெட்டு நாள் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நிறைய மாற்றங்கள் இந்த ஒரு தீப வழிபாட்டு முறையில் இது உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வெற்றிலை தேன் இந்த தீபம் மட்டுமே எப்பயுமே ஒரு ஆல் இன் ஒன் ஒரு பரிகாரம் மாதிரி, ஆல் இன் ஒன் தீபம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்குதுன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று டக்குன்னு உங்களுக்கு ஒன்று நடக்கணும், ஒன்று ஒரு இல்லை ஒரு பிஸ்னஸே நாங்கள் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், ஆரம்பிக்கலான் இருக்கோம், தொடங்க போகிறோம், அப்போ எங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும்னா அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை மட்டும் இந்த ஒரு தீப வழிபாட்டு முறை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பலவித நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் குடும்பத்தில் நடக்கும். இதை வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை ஆரம்பிங்க. பார்க்க முடியாதவங்க வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நிச்சயம் இந்த இந்த பரிகார முறையை நீங்கள் செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் அனைத்து விஷயங்களும் இதுக்கப்புறம் ஏறுமுகம் தாங்க. இப்போ நிறைய பேருக்கு டவுட் வரலாம், இந்த வெத்தலை என்ன பண்ணுறதுன்னு. வெத்தலையை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதில் இருக்க நம்ம தேன் தடவி இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தேனை வந்து நிறைய எறும்புகள், கட்டெரும்புகள் இதெல்லாம் சாப்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்த புண்ணியமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் நிச்சயம் எங்களுக்கு தேவைங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.